DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
சென்னையில் கஞ்சா, மெத்தபெடைன் போன்ற போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வந்தாலும் அதனை தடுக்க காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தும் கும்பலைச் சேர்ந்தவர்கள் சென்னையில் அதிக அளவிலான போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டு இருப்பதாக சென்னை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து மாதவரம் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் பூபாலன் தலைமையில் தனிப்படை அமைத்து போதைப்பொருள் கடத்தல் கும்பல் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதன் நீட்சியாக மாதவரம் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர்களின் நடமாட்டம் இருப்பதை அறிந்த தனிப்படை போலீசார் கடந்த 20ஆம் தேதி மாதவரம் பகுதி முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மாதவரம் ரோஜா நகர் பகுதியில் சந்தேகப்படும்படி சென்ற 2 பேரை பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் 1.5 கிலோ மெத்தபெடைன் போதைப் பொருள் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக அதனை பறிமுதல் செய்த போலீசார் அதனை எடுத்து வந்த வெங்கடேஷ் மற்றும் கார்த்திக் ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. அவர்களிடம் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் போலீசாருக்கு கிடைத்தது. கைதான இருவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த சுல்தான், லாரன்ஸ், சாகுல் அமீத், சரத்குமார் மற்றும் ஜான்சி உள்ளிட்ட 10 பேரை தனிப்படை போலீசார் அடுத்தடுத்து கைது செய்தனர். அதே நேரத்தில் புழல் சிறையில் இருந்த கார்த்திகை காவலில் எடுத்து தனிப்படை போலீசார் மீண்டும் விசாரணை செய்தனர். விசாரணையில் மியான்மர் நாட்டிலிருந்து மெத்தபெடைன் போதைப் பொருளை மணிப்பூர் மாநிலம் வழியாக சென்னைக்கு கொண்டு வருவோம், அதனை தங்களுடைய இடத்தில் பதுக்கி வைத்து தமிழகத்தின் மற்ற பகுதிகளுக்கும் வெளிமாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்ப திட்டமிடப்பட்டிருந்தது விசாரணையில் அம்பலமானது. அதில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சுமார் 17 கிலோ மெத்தபெடைன் போதைப் பொருளை விநியோகம் செய்வதற்காக மாதவரம் பகுதியில் பதுக்கி வைத்திருந்ததும் தெரிய வந்தது. உடனடியாக மாதவரம் ரோஜா நகர் பகுதிக்கு விரைந்த போலீசார் அங்குள்ள வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 16 கோடி மதிப்பிலான 17 கிலோ மெத்தபெடைன் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த கடத்தல் கும்பலில் இதுவரை பெண் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கடத்தல் கும்பலுடன் யார் யார் தொடர்பில் இருந்தார்கள், கைதான கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் வேறு ஏதேனும் இடங்களில் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்துள்ளார்களா என்ற கோணத்திலும் 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் போதைப் பொருட்களின் புழக்கத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் தொடர்ந்து போதைப் பொருட்களின் புழக்கம் சென்னையில் அதிகரித்து வருவதால் போதைப் பொருட்களை கையாளும் மையமாக சென்னை மாறி வருகிறதா என்ற அச்சத்துடன் பொதுமக்கள் இருந்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.